மாவு, தண்ணி, உப்பு, எண்ணெய்
எனக்கு இன்னைக்கு தான் அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாம் இந்த சைடு வந்து இந்த சைடு
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பெசரி வச்சுக்கணும். மாவை எண்ணெய் நல்லா கொஞ்சம் கூடவே ஊற்றணும்.
ஒன்றா ரெண்டு பேனா உடைக்க வேண்டியது இல்லை. எனக்கெல்லாம் பேனான்றது ஒரு இதாக தான் இருக்கும்.
தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி.
உங்களுக்கு போகிறவங்க வரவங்கலாம் பேனா வாங்கி கொடுத்துருவாங்க. விதவிதமாக இருக்குது பேனா, பென்சில், எரேசர்.
ஒரு பழசு வாங்கிட்டு வந்தப்போ அதை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க.
ரெனால்ட்ஸ் அதை ஊதி வெறும் ரீஃபில்லாம் வச்சுருக்கேன் நான்.
அதை எந்த விதமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பவர் பாயிண்ட் யூஸ் பண்ண.
அதை போட்டு தெளித்து
2 மணி நேரம் மூடி வச்சிடணும். 2 மணி நேரம்.
பென் ஃபைட்டு பெண்ணை வச்சு அடிச்சுக்கிறது. கேட்டால் ஏன்டா அவன் பேனா வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு வாரத்தில் உடஞ்சி உடஞ்சி வருது. அப்புறம் நம்ம அந்த மிகோ வளைப்போம்ல, வளைச்சி எழுத போனோம், போட்டு பல்லால் கடிச்சு கடிச்சு இப்படி திருப்போம்ல, அது இப்படி இப்படி வந்துடும். அது. ரம்யாவுக்கு டிக்கெட் அதனால
இது வந்து மைதா மாவு, தண்ணி, உப்பு, எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். ஊற்றி இந்த மாதிரி நல்லா குழைவாக, கட்டியெல்லாம் பிசையக்கூடாது, கொஞ்சம் தளர்வாகவே பிசைஞ்சிக்கலாம். இப்படி எடுத்து இப்படி வச்சு இதை மூடி வச்சிடணும். 2 மணி நேரம் கழிச்சு தான் இதை யூஸ் பண்ணணும். அது வரைக்கும் இது கொஞ்சம் ஃபர்மெண்டேஷன் ஆகும். ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடணும். இப்போ இப்படி இருக்குல்ல, அப்புறமா பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஆகிடும்.
கீழே இருந்ததுன்னா சப்போர்ட் மட்டும் மெயின்டெனன்ஸ் மட்டும்தான்.
ஓகே.
அந்த பக்கம் சிட் அவுட்ல வந்து தண்ணி.